என்னடா கிடா இது இவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வல்லம் Kuba பள்ளிவாசல் பக்கத்துல லொக்கேட் இருக்கிற MD brothers ஆட்டு பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். லாஸ்ட் இயரே வந்து பாத்தீங்கன்னா பக்ரீத்துக்கு வந்து எங்க கிடா வாங்கலாம்னு சொல்லி வீடியோ நம்ம MD brothers தான் போட்டிருந்தோம். ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் பாத்தீங்கன்னா கடைகள் எல்லாமே நிறைய வரவழைச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி அவங்க கிட்ட கேட்போம். இன்னும் 2 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா பக்ரீத் வந்து வரப்போகுது. ஸோ ஆட்டுக்குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு, விலைவாசிகள் எப்படி இருக்கு?
ஆட்டுக்குட்டி வரத்துக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கம்மியாக தான் இருக்குது. விலைவாசி வந்து வெளி மாநிலத்துலேருந்து வர்றதுனால டிரான்ஸ்போர்ட்டுக்கு அதுக்கெல்லாம் விலைவாசி இருக்கனால கிடாக்கள் இல்லாதனால கிடா இந்த வருஷம் பயங்கரமான விலைவாசியில் தான் இருக்குது.
இப்போ நீங்க எத்தனை வருஷமா பக்ரீத்துக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதாவது கிடா வியாபாரம்.
நம்ம ஒரு 7-8 வருஷமாக வியாபாரம் பார்க்கோம். இப்போ ஒரு 5 வருஷமாக நல்லா பெரிய அளவுக்கு செட்டு போட்டு நம்ம போட்டு பார்க்கோம். பக்ரீத்துக்கு நமக்குன்னு நிறைய கஸ்டமர்கள் சென்னை எல்லா பக்கமுமே நம்ம அனுப்பிக்கிட்டு தான் இருக்கோம் கிடாக்கள்.
டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. அவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் முதற்கொண்டு அவைலபிளா இருக்கு. அதுக்கு தனி பேமெண்ட்டுமே வந்துடும், ஃப்ரீயா வந்து பண்ண மாட்டாங்க. இந்த கிடா வந்து பாக்குறதுக்கே இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்க, இது வயசு என்ன? இது வந்து நாடா இல்ல கோங்கா இருசலா?
இது வந்து ஜமுனாபுரி ரகத்தை சேர்ந்தது. இது வந்து கிடா வந்து இன்னும் பல்லு போடலை, ஒரு வருஷம் குட்டி தான். அது வந்து பிறப்பினமே அது அவ்வளோ வளர்த்தியாக இருக்கனால குதிரை மாதிரி இருக்குது இப்போவே. இன்னும் இதுக்கு வந்து வளர்ச்சிகள் இன்னும் அதிகமாக இருக்கும்.
இப்போ இது வந்து உயிர் எடை எவ்வளவு இருக்கும்?
100 கிலோ தாராளமாக வரும்.
அது மட்டும் இல்லாம இவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்குட்டிகள் கூட அவைலபிளா இருக்கு. எல்லாமே கை வளர்ப்பு குட்டி தான். இது வந்து பாத்தீங்கன்னா எட்டையாபுரம் குட்டி கலையாம அப்படியே நிக்குது. இந்த வருஷம் பக்ரீத்துக்கு எங்கடா கடாய்கள் வாங்கலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.